இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை என்னிடத்தில் உள்ளது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட. இந்த சம்பவத்தில் தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாக பிறந்த ஒரு மனிதன் தேவாலயத்தின் வெளியிலிருந்து பிச்சை எடுக்கிறார். அவர் யோவானும் பேதுருவும் வரும் பொழுது அவர்களிடத்திலிருந்து ஏதாவது கிடைக்கும் என்று அவர்களை உற்று நோக்கி பார்க்கும்போது பேதுரு சொல்லுறார், எங்களிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லை, எங்களிடத்தில் இருக்கிறதான இயேசுவின் நாமத்தினாலே நீ எழும்பி நட என்று சொல்லி அவருடைய கையை தூக்கி விடும்போது அவர் எழும்பி நடந்து துள்ளி குதித்து தேவனை மகிமைப்படுத்தினதாக அந்த சம்பவத்தை நாங்கள் காண்கிறோம். எல்லாவற்றை பார்க்கிலும் விலை மதிக்க முடியாத விலையேற பெற்றதான ஒரு சொத்து தான் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய நாமமும். அப்படிப்பட்டதான விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து எங்களிடத்தில் உள்ளது. எல்லாவற்றை பார்க்கிலும் மேன்மையானதும் உயர்வானதும் தான் தேவனுடைய நாமம். தேவனுடைய நாமத்தினாலே நாங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வோம் என்று வசனமும் சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இந்த மக்களுக்காகவும் இந்த பாவத்துக்காகவும் தன்னை தானே தாழ்த்தினபடியால் பிதா அவருடைய நாமத்தை சகலத்திலும் உயர்வாக வைத்திருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபங்களில் கேட்கிறதை, அதாவது அவருடைய நாமத்தினால் கேட்டால் மாத்திரம் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அவ்வளவாய் அவருடைய நாமத்தை அவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட விலையேற பெற்றதான ஒரு நாமத்தை தான் இந்த இடத்துல பேதுருவும் ஒரு முடவனுக்கு கொடுத்து அவனை நடக்க செய்கிறார். எங்களிடத்தில் உண்மையிலேயே பொன்னும் வெள்ளியும் இருந்தாலும் கூட அதை எல்லோருக்கும் கொடுக்கும் அளவு எங்களிடத்தில் இருக்காது. அதாவது பொன்னுக்கும் வெள்ளிக்கும் ஒரு அளவு இருக்கு, ஒரு வரையறை இருக்கு. ஆனா தேவனுடைய நாமம் அப்படி அல்ல. அது அளவும் இல்லை, வரையறையும் அல்ல. அது யாருக்கும் கொடுக்கக்கூடிய அளவு அவ்வளவு மகத்துவமான ஒரு காரியமா இருக்கிறபடியால் எங்களிடத்துல அவ்வளவு பெரிய விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து காணப்படுகிறபடியால் அதை நாங்கள் மற்றவர்களுக்கும் கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய வல்லமையுடைய இந்த நாமத்தை தேவன் எங்களிடத்துல தந்திருக்கிறார். என்னிடத்தில் உள்ளதான இந்த நாமத்தை, நான் பெற்ற இந்த இன்பத்தை மற்றவர்களும் பெறத்தக்கதாய் அள்ள முடியாத அளவுக்கு வாரி இறைக்கிறவர்களாய் காணப்படுவோம். Have a nice day.